ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஒரு முக்கியமான காணொளி, அதாவது சங்குப்பெட்டியில் பாலத்துக்கு அடியில் கண்டெடுக்க பெண்ணின் ஒரு எங்களுக்கு தெரிந்த ஒரு சின்ன ஒரு அப்டேட் தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே உங்களே வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே ஓகே, பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முக்கியமான காணொளி ஒன்று என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னுக்கு ஒரு பெண் வந்து கொலை செய்து சங்குப்பெட்டி பாலத்துக்கு அடியில் வந்து போட்டிருந்தாங்க. அது வந்து எல்லாரும் தெரிந்த ஒரு விடயம். அந்த பெண்ணுக்கு வந்து 2 குழந்தைகள் இருக்காங்க, கணவர் இருக்கார். இன்றைக்கி வந்து அந்த பெண்ணை யார் கொலை செஞ்சா அப்படின்னு சொல்லி எல்லாம் கண்டறியப்பட்டு இன்றைக்கி வந்து எல்லாம் உறுதியாகிருச்சு. அந்த வீடியோ தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். பெண்களாகிய நாம் வந்து நான் சொல்லிக்கிறது ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் அப்படின்னா யாரும் கால் பண்ணால் ஃபஸ்ட்டு ஆன்சர் பண்ணாதீங்க. உங்கள் உறவினர்கள் கால் பண்ணால் ஆன்சர் பண்ணிக்காதீங்க. மற்றபடி வெளியிலேருந்து புது நம்பர் அப்படி எதுவும் வந்தால் கால் பண்ணால் அந்த ஃபோனை வந்து ஆன்சர் பண்ணாதீங்க. ஏன்னு கேட்டால் அந்த ஒரு ஃபோன்னால் ஒரு வந்த ஒரு விபத்து தான் அந்த பெண்ணுக்கு. அந்த இளைஞன் வந்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவராம். இன்றைக்கி வந்து எல்லாம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த பெண்ணுக்கு வந்து 2 குழந்தைகள் இருக்கான். அந்த கணவர்கிட்ட போகிற நேரம் நான் வந்து என்னோட ஃப்ரெண்டு விட்டு பேர்டேக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து வீட்டை விட்டு போயிருக்காங்க. அவர் அந்த 1.5 மாதம் அந்த பழகுன காதலன் வந்து சொல்லியிருக்காரு, நீ வரும்போது நகையெல்லாம் போட்டுக்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவங்க வந்து அந்த ஃபோன் மூலம் வந்து பேசித்தான் அவங்க வந்து பழகியிருக்காங்க. அந்த யாழ்ப்பாணத்தில் இருக்க பொடியனும் அந்த சங்குப்பெட்டிக்கு அடியில் கொலை செய்து போட்ட பெண்ணும் இந்த மாதிரி நீ எல்லாம் நகையெல்லாம் போட்டுக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்கிறாங்க. இது என்ன செஞ்சுருக்கு, இந்த பெண் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, எல்லா நகையும் போட்டுட்டு போயிருக்காங்க. இவங்க வந்து ஒரு வாடகைக்கு வந்து ஒரு கார் ஒன்று எடுத்து போயிருக்காங்க. போயிட்டு இவர் என்ன செஞ்சுருக்காரு, போகிற வழியில் என்ன செஞ்சார், அதெல்லாம் வந்து இப்போ விசாரிச்சிட்டு இருக்காங்க. அது வந்து நமக்கு தெரிஞ்சோன்னா நம்ம வீடியோ சேனலில் வந்து அப்லோட் பண்ணுவோம். 2 பேரும் காரில் போய்கிட்டு இருக்க நேரம் அவர் வந்து ஜூஸ் கொடுத்துருக்காரு இந்த பெண்ணுக்கு. அப்போ இந்த பெண்ணு வந்து குடிச்சிருக்காங்க. குடித்த பிறகு இவங்க வந்து மயக்கம் போட்டு காரில் விழுந்தோடனே இந்த பெண்ணுக்கிட்ட இருக்க நகையெல்லாம் பறிச்சுக்கிட்டு இந்த பொண்ணை கொண்டு போயிட்டு அந்த சங்குப்பெட்டி பாலத்துக்கு அடியில் வந்து கொலை செஞ்சு இவர் போட்டுட்டு போயிட்டார். போயிட்டு நம்ம வந்து இதில் வந்து சிக்கிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இவர் என்ன செஞ்சுருக்காருன்னு சொன்னால், கிளிநொச்சிக்கு போயிட்டு உருத்திரபுரம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் போயிட்டு இந்த பெண்ணை விட்டு மொபைல், இந்த பேசாக இருக்கட்டும், நிறைய ஆவணங்கள் வந்து தூக்கி வீசிட்டு அவரை எஸ்கேப் ஆகிட்டார். ஏன்னு கேட்டால் இது வந்து யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதா அப்படின்னு சொல்லி அவர் போயிருப்பார் போல். இன்றைக்கி நிலமையில வந்து அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த பொடியனை பிடிச்சி எல்லாமே விசாரிக்கிற நேரம் ஒன்று ஒன்றா அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கார். அவர் வந்து இந்த ஒரு பெண்ணோட வந்து நகையவோ இல்லாட்டி பழகுனதோ கிடையாது. அவர் வந்து மொபைல் மூலியம் நிறைய பெண்களை வந்து தொடர்பு கொண்டு இப்படித்தான் ஏமாற்றிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த வாக்குமூலம் வந்து தெரிய வந்திருக்கு. எனவே பெண்களாகிய நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் யார் ஒரு ஃபோன் பண்ணாலும் எடுக்காதீங்க. நம்ம வீட்டுக்காரவங்களாக இருந்தால் எடுங்க, கதைங்க, எல்லாமே செய்யுங்க. உங்களுக்கு தெரியாத நம்பருங்கள் வந்து தேவையில்லாத கதைகளை கதைச்சி அப்படியெல்லாம் கதைச்சா அந்த ஃபோனை வந்து அட்டன் பண்ணாதீங்க. இதனால நம்ம குடும்பத்துலேயும் நம்ம பிள்ளைங்களையும் இழக்க வேண்டிய நிலமை வந்து வரும். அதனால பெண்களாகிய நீங்கள் வந்து எப்பயும் ஒரு யாருக்கும் பயப்படாமல் நம்மளுக்கு நம்ம பாதுகாப்பு அப்படிங்கிற மாதிரி இருங்க. அப்போ தான் நம்மளை வந்து பாதுகாக்க முடியும். இது வந்து கலியுகம், எப்படி என்ன யார் என்ன செய்கிறா அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து தெரியாது. அதனால எல்லா பெண்களும் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சரி கவனமாக இருங்க. வித்யா, அதாவது யாழ்ப்பாணத்தில் கொலை செய்யப்பட்ட வித்யா பாடசாலை மாணவி, அந்த மாதிரிக்கே இன்னமேலுக்கும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தா இது வந்து ரெண்டு திருப்பி வந்து நடந்திருக்கு. எனவே இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் சரி கவனமாக இருங்க. யாரோட ஃபோனையும் அட்டன் பண்ணாதீங்க. யாரும் எங்கேயும் கூப்பிட்டா போகாதீங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்களோட போங்க, கதைங்க, பேசுங்க. வெளியில் உள்ளவங்களோட போகாதீங்க. இன்றைக்கான வீடியோ வந்து நம்ம சேனலில் இதுதான். ஓகே, எல்லோரும் பாதுகாப்பாக இருப்போம். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.